பழமை மாறா நாச்சியார் பாணியில் ஒரு புதுமை இல்லம். இரண்டரை கோடியில் ஒரு கனவு இல்லம். வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்க வேண்டாம், யாழ்ப்பாணத்துல கோப்பாயில பால்பண்ணை வீதியில. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பழமை மாறாம, அதாவது நாச்சியார் வீடுன்னு சொல்லுவாங்க. இந்த நாச்சியார் வீட்டை புதுமையா கொஞ்சம் கலந்து காட்டினா பிடிக்குமோ அந்த வகையில் அமைக்கப்பட்ட இந்த வீட்டை தான் நாங்க பார்க்க போறோம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வீட்டுல உரிமையாளர் இப்ப இல்ல, லண்டன் போயிட்டார். இந்த வீட்டை நிர்மாணித்த அண்ணா அன்னைக்கு அவரிடம் கேட்க போறோம். வா. வணக்கம் அண்ணா.
ஹாய், வணக்கம்.
இவராக வந்து இந்த கட்டடத்தை நிர்மாணித்தவர்.
ஹலோ, செழியன்.
உங்களோட பேர்? உங்களோட இந்த கமெண்ட்.
எங்களோட நிறுவனத்தின் பேர் வந்து ஜோஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்.
ஓகே ஓகே
இந்த வீடு கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் எங்களுக்கு முடிந்தது இந்த வீடு கட்ட.
ஆ ஆ
இந்த வீட்டின் ஓனர் வந்து லண்டனில் இருக்கிறார், கிளைண்ட் வந்து லண்டனில் இருக்கிறார்.
ஆ ஓகே ஓகே
இவருடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பழமை வாய்ந்த ஒரு நாச்சியார் வீடு தான் அவர் டிசைன் பண்ணினது.
ம்
ஆனால் அவருடைய இடம் போதாம காரணத்தால் அது ஒரு பக்கம். இப்போ நீங்கள் இதை காப்பி பண்ணீங்கன்னா நாச்சியார் வீடு தான், கிட்டத்தட்ட நாச்சியார் வீடு தான் அது.
இந்த சாக்கடை ராஜ சொல்கிற மாதிரி இருக்கு. ம் சரி சரி
இப்போ இதுக்கு அது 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 அதுக்கு பட்சத்தில் அவர் டிசைன் பண்ணினது.
சரி சரி
இது ஆர்கிடெக்டின் டிசைன் ஊடாக நாங்கள் முழுமையாக இந்த வீடை நிர்மாணித்து முடித்துள்ளோம்.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அறைகள் கொண்டுள்ளது இந்த வீடு.
ஓகே
மூன்று அறைகள் with attach bath and ஒரு வராண்டா அண்ட் அவருக்கு விரும்பின மாதிரி ஒரு ஃபிஷ் டேங்க் உண்டு.
okay okay ம் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்து மீன் தொட்டி மாதிரி இருக்கு. ஒரு அழகான மீன் தொட்டி. இதில் வந்து வளர்ப்பு மீன்களை பண்ணலாம், நல்லா இருக்கும் பாருங்க. இது வந்து அவர் விருப்பத்தை மட்டும் செய்யுங்க.
யா,
ஓகே
இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தேக்கு, எல்லாம் தேக்கு மரத்தெல்லாம் விண்டோஸ் அண்ட் டோர்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறோம். அந்த ரூஃப் சிஸ்டம் வந்து அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி டிசைன் அமைத்து அவர் தந்தார்.
ஆ ஓகே ஓடு ஓடு மாதிரி அதை பார்த்து
அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அதை நிர்மாணித்து முடித்துள்ளோம்.
பார்த்தீங்கன்னா அஸ்பெஸ்டஸ் சீட் சொல்லுவாங்க. அது போட்டால் கூட வெக்கையாக இருக்கும். இது வந்து ஓடு போடக்கூடிய கொஞ்சம் வெக்க கூட வேணும், குளிர் கொஞ்சம் குறைவாக இருக்கும், இதாக இருக்கும்.
குழு குழு கூழ் அதோட கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த வடிவமைப்பெல்லாம் வந்து ஒரே தடவையாக நாங்கள் சீலிங் ஒர்க் எல்லாம் செய்து முடித்துள்ளோம்.
இது என்ன, இதுவும் தேக்கு தானே?
எல்லாம் தேக்கு, எல்லாம் தேக்கு, ஃபுல்லாக தேக்கு.
இது ஃபுல்லாக தேக்கு.
நார்மல் பிராட் வந்து இது சிட்டிங் ஏரியாஸ்
ஓகே. இது பார்த்தீங்கன்னா ஈஸ்வரத்துக்கு இது வந்து இது மூங்கில் எல்லாம் ஃபர்னிச்சர்ஸ் ஃபர்னிச்சர்ஸ் தேக்கு ஃபர்னிச்சர்ஸ்லாம் தேக்குலாம் அமைக்கப்பட்டிருக்கு.
இல்லை, இது வந்து தேக்கு தான் எல்லாம் எல்லாம். இப்படி வந்து இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ்.
இந்த கதவு என்ன இது என்ன இது தேக்கு, எல்லாம் தேக்கு, எல்லாமே தேக்கு.
எல்லாம் தேக்கு தேக்கு எல்லாம் தான் தேக்கு. அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி.
பார்த்தீங்கன்னா இதில் வந்து விதை வரவேற்பறை.
இது வந்து கோல் உண்டு பெரிய.
அந்த லண்டன் அண்ணா வந்து எங்க இருக்கிறார் இப்போ? எந்த இது?
அவர் வந்து இப்போ லண்டன்ல வசிக்கிறார்.
ஓகே
அவருடைய பூர்வீகம் வந்து காரைநகர்.
ஆ ரைட்டு.
ஸோ அவருக்கு வந்து என்ன விருப்பம்னா, யாழ்ப்பாணத்தில் தனக்கு ஒரு கனவு இல்லம் ஒன்று தேவைன்னு சொல்லி அவர் ஒரு இடத்தை பார்த்து இடம் வேண்டி இந்த வீட்டை ஆர்கிடெக்சர் பிளான் ஊடாக அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த வீடை கட்டி அமைச்சு முடித்திருக்கிறார்.
அமைச்சு
சொன்னா அவருடைய விருப்பம் யாழ்ப்பாணத்துல ஒரு அழகான தனக்கு நாச்சியார் பழைய காலத்து ஸ்டைலில் ஒரு வீடு ஒன்று தனக்கு இருக்கணும்
அழகான வீடு. சரி சரி.
முடித்துள்ளார்.
ஓகே.
ஃபுல் வீடுமே ஒரே ரூஃபா தான் அமைச்சிருக்கோம். பாத்தீங்கன்னா மேல சீலிங் ஒர்க் எல்லாம் வந்து ஒரே ரூஃபா தான் செஞ்சிருக்கோம். கிச்சன் இருக்கு.
வாங்க சாமி நிறைய பாருங்க.
இது ஒரு மாடர்ன் கிச்சனா அவருக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் நார்மல் மாடர்ன் கிச்சனா அமைச்சிருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செட்டப் இல்லாமல் நான் அதை கூட இதுக்கு சேர்ந்து தான் செய்யறதா இல்லாட்டி இந்த செட்டப் இது ஃபுல் வா?
இது செட்டப்லாம் வந்து இப்போ ஹேண்டில் இல்லை, இது நான் ஹேண்டில் போடல. இது கீழே இப்போ இது இருக்கு, கீழே எடுத்து போட்டு திறந்து போட்டு எல்லாமே அப்படி தான்.
ஓகே. ஆ ஆ
இப்போ பழைய மாடல்கள் வந்து ஹேண்டில் வச்சிருக்கணும், அதெல்லாம் இப்போ இல்லை.
ஆ சரி. ஓகே.
இப்போ இது அப்படியே
இதுலேயே சும்மா ஓகே இருக்குண்ணா. ம் ம் பாருங்க, கிச்சன் சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இதுக்குள்ள வைக்கலாம். அந்த உப்பு தூள் அந்த பொருட்கள் எல்லாத்துக்குமே இதுக்குள்ள கூடிய இதில் இருக்குது.
எல்லாம் எல்லாம் ஆமாம்.
கிளாஸுகள் கோப்பைகள் எல்லாமே இதுக்கு வைக்கலாம். இது அந்த கேஸும் சேர்ந்து அனுப்பேன்.
Yeah, yeah, yeah.
வந்து இந்த செட்டப் எல்லாம் சேர்ந்து செய்யறது கிச்சன் எல்லாம் சேர்ந்து.
Yeah, எல்லாம் ஃபுல் Full complete house.
Okay okay. இந்த கேர்டின் வந்து வெள்ளை கலர்ல கொஞ்சம் லைட்டு கூட லைட்டு அழகா இருக்கு பாருங்க. அப்படின்னு பார்க்க ஒரு இயற்கையான சூழல், அந்த மீன் எல்லாம் பார்க்க ஒரு நல்ல அழகா இருக்கு. டைனிங் டேபிள் அது இதுவும் தேக்கு போனாங்க, தேக்கு நல்லா இருக்கு.
எல்லாம் தேவை, சகலம் அவருக்கு பிடித்த மாதிரி கிளைம்.
அது மாதிரி அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பின்னல் இருக்கிறபடியே கொஞ்சம் மீன் இதாக இருக்கும். இருந்து சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒரு இதாக இருக்கும்.
யா,
இது என்ன
இதுதான் முதலாவது ரூம்.
இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேர்டின் போட்டிருக்கு, வெள்ளையும் இருக்கு, இதுவும் இருக்கு.
டபுள் கேட்டன் உள்ளுக்கு டபுள் இருக்கு.
டபுள் கேர்டின்.
இது அப்படியே பெரிய விண்டோ, ஓப்பன் விண்டோவாக போட்டிருக்கோம். அப்படியே நீங்கள் வெளியால போகக்கூடிய மாதிரி வசதி வச்சிருக்கோம். அதே மாதிரி இஞ்சாலயம் இதே செட்டப்பில் இஞ்சாலயம் ஒரு பிராண்டா ஒன்று இருக்குது.
ஓகே ஓகே. பின்னுக்கு அதே அளவு தான் இது இருக்கு.
பார்த்தீங்களா, ஒரே ஆப்போசிட், ஒரே சேம் அதே அளவுக்கு இதே இஞ்சால சைட்டில் வந்து
இதையும் எடுத்துருக்கு. ம் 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 சரி பார்ப்போம்.
ஆ இப்போ கார்டிங் ஒர்க் எல்லாம் நாங்கள்லாம் ஃபுல்லாக செய்வோம்.
சரி பார்த்தீங்களா முன்னுக்கு இருக்கிற அதே மாதிரி அதே அளவில் இங்கே பின்னுக்கு ஒரு விராந்து இருக்குது. இதில் இருந்து அழகாக காய்ச்சி பண்ணலாம். பின்னர் பின்னர்ல இருந்து அழகாக கதைக்கலாம். சரி, அந்த கிளாஸ் ஒர்க்கு உங்களுடைய தானே?
ஆமாம், எல்லாம்
ஆ ஆ இது எங்கே கூட சொல்லுவாங்க அமெரிக்க அந்த அப்படி இல்லை.
இது மலேசியன்.
ஆ இது மலேசியா புல் அமைஞ்சிருக்கு. நல்லா பிரியாணி அழகா இருக்கு பார்க்கவே, இயற்கையாக சூழல்.
ஒரு சின்ன ஒரு இடத்துல இது கிட்டத்தட்ட ரெண்டு பரப்பு தான் இந்த வீடு இந்த வீடு அமைச்சிருக்கிறோம்.
ரைட் ரைட். ஆ ஆ
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இந்த வீட்டுண்ட சுற்றளவு.
ஆ ஆ இந்த வீட்டுண்ட சில வீடுன்னு சொல்லி பார்க்கறேன்டா, தொடர்ந்து வீடியோ பாருங்க, முடிவில் சொல்கிறோம்.
அட்டாச் பாத்ரூம் இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா பாத்ரூம் இப்படியே உள்ளுக்கு வாங்க. இப்போ போனீங்களா மேலே ஒரு சின்ன ஒரு ஓப்பன் ஒன்று வச்சிருக்கோம்.
பாத்ரூம்.
இங்கே கிரில் வச்சு இந்த ஓப்பன் ஷவர் இருக்கு.
ம் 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 ஆனால் இது வந்து நல்ல பாத்ரூம் புதுமையாக இருக்கு.
இப்போ மழையில் வந்துருச்சுன்னா
கீழே மண்ணெல்லாம் வச்சு ஒரு இயற்கையான இதாக இருக்கும்.
ஓ ஷவர்
அதுக்கு பூமண்டியும் வச்சபடியே நல்லா அழகா இருக்கு.
இப்படி மழை மழை வரைக்க மழை நேரங்களில் வந்து இப்படியே உள்ளுக்கு வரக்கூடிய மாதிரி மழை தண்ணி.
ஆ ம் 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 Bathroom tour.
நல்லா இருக்கு பாத்ரூம், நல்லா இருக்கு. மண் இயற்கையா.
எங்கேயுமே நாங்கள் மிச்சம் பிள்ளையர் என்னடா எல்லாம் ஒரே சீலிங் தான், ஒரே ரூஃப் ஃபுல்லா ஒரே சீலிங் தான், எங்கேயுமே மாற்றம் ஒன்றும் இல்லை, ஃபுல்லா ஒரே சீலிங் தான்.
ஆ ம் ம் அதே இந்த சாவார் எல்லாம் இருக்கு. அப்படியே இந்த ஹோட்டல் வழியில் உள்ள மாதிரி hot water and cool water setup செஞ்சிருக்கு.
ah
பார்க்க நல்லா அழகா இருக்கு. ஒரு டபுள் பெட் வந்து
அப்படி வந்தீங்கன்னா சாமி ரூமுக்கு போகலாம்.
பார்த்தீங்கன்னா சாமி தாய் அறையில சுவாமி இருக்குவாங்க.
இது வந்து சாமி ரூம். இது சாமி ரூம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கோம். என்ன சொன்னா அப்படியே நீங்கள் வெளியால் எக்ஸிட் பண்ணலாம்.
ஓகே, இதெல்லாம் போயிடலாம்.
இதுலயே நாங்கள் வெளியால் எக்ஸிட் பண்ணலாம்.
ம்
இது அப்படியே முன்னுக்கு எங்கட
பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி தான் இப்போ செய்கிறாங்க எல்லா இடம் கூடுதலாக. ஒரு சின்ன இதில் தான் உள்ள சுவாமி செய்கிறது. சுவாமியாரை வந்து இதை மூடுனா ஓகே, அந்த மாதிரி செட்டப் செஞ்சிருக்கு சுவாமியாரையும். நல்லா இதை வந்து இன்னொரு ரூமாக பாவிக்கலாம். என்ன
யா இது ஒரு ரூம். இதே சேம் சேம் அட்டாச் பாத்ரூம் டீம் இருக்கு. இப்படி போனீங்கன்னா அதே அட்டாச் சேம். யா மூன்று அறைக்கு மூன்று பாத்ரூம், மூன்று மூன்று அறைக்கு மூன்று அட்டாச் பாத்ரூம்.
மூணு மூன்றாயிரம் வரும். ஆ இதில் ஒரு நல்ல விஷயம் வேண்டாம், எல்லா இடத்துக்கும் நீங்கள் இந்த இயற்கையான இதை விட்டுருக்கீங்க.
இதில் லைட்ஸ் எல்லாம் சிஸ்டம்.
மண்ணை விட்டு விட்டு மண்ணை வச்சு அவர் நல்ல சூழல் நல்லா இருக்கு.
யா ஓப்பனாக நாங்கள் யா அடுத்து இந்த வீடுகள் இந்த இந்த ரூம்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அளவான பெரிய பாத்ரூமாக நாங்கள் அமைச்சிருக்கோம். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன இருக்குது, எல்லாம் பெரிய பாத்ரூமாக நாங்கள் இதை கொடுத்துருக்கோம்.
சின்னதாக இருக்கும். ம்
என்ன சொன்னால் இந்த வீட்டுக்குரிய ஏற்றதுக்குரிய மாதிரி இதான் இருக்கும், அந்த சைஸுக்குரியது. இல்லை சின்ன பாத்ரூம் ஆக்கினீங்கன்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட இட இட இடம் அதிகம் அது அதை செய்யுது.
ம் இது கொஞ்சம் இதாக இருக்கு பாத்ரூம். ம்
நீங்கள் சோ இதுகள் வைக்கக்கூடிய மாதிரி, டவல்கள் அதுகள் வைக்கக்கூடிய மாதிரி.
ஓ அது தட்டு மாதிரி அது எல்லாமே டைல்ஸ் தான் இதெல்லாம்.
ஓ இதெல்லாம் வந்து டைட்டானியம்னு சொல்றது, டைல்ஸ் இல்லை இது.
ஆ இது டைல்ஸ்.
இது வந்து டைட்டானியத்தெல்லாம் பூசி டைட்டானியம் சிமெண்ட்னு சொல்றது.
ஆ நான் தண்ணி வளப்பு தன்மை இருக்காது அப்படியே.
வழக்கு இதுகள் இருக்காது. இது ஒரு தனி சீமெண்ட்டை நாங்கள் போடுற மாதிரி டைட்டானியம் சீமெண்ட் இருக்கு, அதை போட்டு மடி விடணும்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
இதான் அது இப்போ யா இதெல்லாம் வந்து இந்த நல்ல டைல்ஸ்.
தண்ணி புழக்கிறோடைய அது வளப்பு தன்மை இருக்காது.
இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து மெட் டைல்ஸ்ன்னு சொல்றது. இந்த டைல்ஸ் வந்து வலுவழுப்பு இல்லை, நீங்கள் என்ன தண்ணி ஊற்றினாலும் வழுக்காது.
ஆ ஆ ஆ ஆ கொடுக்காது. Right right.
இதெல்லாம் வந்து அப்படிதான்.
சுவர் வந்து பழா போகாது. உள்ள டைல்ஸ் மேலே அடிச்சுக்கூடிய அது பழா போகாது.
ஓ யா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களை யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில ஃபுல்லாக கால்சியம் தண்ணி தான் கூட. என்ன அப்போ கால்சியம் தண்ணிக்கு நீங்கள் கால்சியம் தண்ணியை விட தண்ணி பட்டு
ஓ இதாலே
பலிக்காம விட்டீங்கன்னு சொன்னால் அப்படியே மஞ்சள் கலராக காவி படிக்கும்.
அழகா சரி.
ஸோ அதுக்குரிய அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டைல்ஸே நாங்கள் செலக்ட் பண்ணணும்.
இந்த ரைட்டு, நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
விளங்க
ம் ம்
மற்ற இந்த டேப் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இந்த கால்சியம் பட்டுதாண்டா இதாண்டிடும்.
இது அதே மாதிரி
இது அதுக்கிட்ட மெயின் நாங்கள் இம்போர்ட் பண்ணாங்க எங்கன்னு சொன்னா அங்கே இருந்து கிளைண்டே கொண்டு வந்துடுவார், ஃப்ரம் யூகேல இருந்தே கொண்டு வந்துடுவார் இதெல்லாம்.
ம் ஆ ஓகே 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 ஓகே
ஏன்னா எங்கட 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 இடத்தை பொறுத்தவரையில தண்ணி பிரச்சனை இல்லைன்னா நீங்க ஆர்ஓ பிளான் போடணும், அது வந்து கோஸ்ட் கூட.
பல ம் ம் ம்
ஸோ ஆர்ஓ பிளான் போடுறதை தவிர நீங்கள் நல்ல பிராண்டெல்லாம் கொண்டு வந்து போட்டீங்கன்னு சொன்னா அது உங்களோட மெயின்டெனன்ஸ் பொறுத்தவரையில நீங்கள் பாவிச்சு கொண்டிருக்கலாம் காலங்காலமா.
சரி சரி. இது மாதிரி
இதுவும் அதே மாதிரி முன்னுக்கு பார்த்த ரூம் மாதிரி opposite room, same opposite room.
ஓ இங்கே ம்
நீங்க இதாலேயே நீங்கள் எக்ஸிட் பண்ணக்கூடிய வசதி இருக்குது, வெளியால் வரலாம்.
அதே மாதிரி இருந்து காய்க்கிறது கூட அந்த இந்த பக்கத்துலையும் வரலாம்.
யா
பட் நல்லா இது வந்து என்ன நுழம்புல கடவுளி மாதிரி இருக்கு அப்படியா?
யா
நல்லா இருக்கு.
இதெல்லாம் வந்து அப்படி லேண்ட் இருக்கு. அதே மாதிரி அங்கேயும் பாத்ரூம்.
இது வந்து நல்ல லைட்டா இருக்குது பார்க்க, அழகான ஒரு சூழல். இரவுல வந்து ஒரு ரம்யமான சூழல் இருக்கு பார்க்க. நல்ல நித்திரைக்கு நல்ல லைட்டு சூழலா இருக்கு. அதில் இங்கேயும் ஏசி ஃபேன் எல்லாம் பூட்டி இருக்கு.
யா ஃபுல்லாவே ஆர்கிடெக்சர் பிளான், ஃபுல்லாவே ஆர்கிடெக்சர் பிளான் ஊடாகத்தான் இது நான் கட்டப்பட்டது.
ஓகே ஓகே
எங்களோட நிறுவனத்தினூடாக இதை நாங்கள் கட்டி முடித்துள்ளோம். என்ன சொன்னால் இந்த ஆர்கிடெக்ட் பிளான்ல எந்த ஒரு மாற்றமும் நாங்கள் இது எங்களை த்ரீ டி பிளான் தந்தவங்க அதை விட ஃபுல் பிளான் எல்லாம் தந்து அதன்படி தான் இதை கட்டி முடிச்சினாங்க.
ம் ம் கட்டி முடிச்சிருக்கீங்க. ம் ம்
கிளைண்ட் விருப்பத்துடனும் ஆர்கிடெக்டருடைய விருப்பத்துடனும் தான் பிளான் படி தான் கட்டி முடித்துள்ளோம்.
பிளான் படி கட்டி. சரி
இதுல எந்த ஒரு மாற்றமும் நாங்கள் செய்யல.
இல்லை.
ஈவன் இந்த கேர்டின் கூட அவ அவங்களுடைய டிசைன் தான், அதன்படி தான் நாங்கள் இதை போட்டிருக்கோம்.
ஆ சரி சரி.
எல்லாம் பெட் வைக்கிற இடங்கள், கபட் வைக்கிற இடங்கள், எங்கெங்க என்னென்ன வருமோ அவங்க ஃபுல் அவங்க டிசைன்
ம் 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 இடங்கள் இதையும் பார்க்க முடியும். பாருங்க. இதுவும் தேக்கு என்ன எல்லாம் தேக்கு.
அதெல்லாம் தெரியும் ஃபுல்லா.
நல்ல பெரிய இது நல்ல இது எல்லாம் இதுக்கும்.
அதுலேயும் ஜல இதுக்கும் ஒரு பாத்ரூம், அது சேம் பாத்ரூம்,
ம் அதே மாதிரி இதோட அட்டாச் எல்லாம் வாங்க பார்த்தீங்கன்னா எல்லா ரூமுக்குமே வந்து பாத்ரூம் இருக்கு.
எல்லாமே அட்டாச்.
மற்ற எல்லா ரூமுக்கே ஒரு இயற்கையான சூழல். அந்த மண்ணை வச்சு ஒரு தாவரத்தை வைக்கிறத விட இல்லை, எல்லா இடமும் நல்லா இருக்கு.
ஆக்சுவலி நாங்கள் இருக்க வந்து புல்லு வைக்கிறது தான் ஐடியா இருந்தது.
ஆ
இந்த புல்லுக்கு என்னன்னு சொன்னா வெயில் படாதபடியா கொஞ்சம் பட்டு கொண்டு போக வேண்டியது. அப்ப அதை நாங்கள் ரிமூவ் பண்ணி போட்டு இது கல் போடுவோம் மட்டும் தான் எங்களுடைய இதுல யோசிச்சுருக்கோம்.
ஆ சூரியனை குறைவாக சரி சரி சரி. ஆ
கிட்டத்தட்ட எங்களுக்கு கொண்டு வந்து போடுவோம் நினைக்கிறேன்.
ஓகே.
பாத்ரூமே ரூம் அண்ட் சைஸ் இருக்கு நார்மலாக.
கிட்டத்தட்ட எஸ்
பாத்ரூமே நல்ல பெருசா அழகா இருக்கு. இந்த மாம்சம் வந்து பல்பு போய் இது.
இது மாபிள் இல்லை, இது சீமெந்து கல்லுன்றது.
ஆ ரைட் ரைட்.
இது மாபிள் இல்லை, சீமெந்து கல்.
ஆ ஆ ஆ
கல்லாலே அரிஞ்சு அது புது மாடல் மாடலாக இப்போ எரிஞ்சு கிளம்புல இருந்து இம்போர்ட் பண்ணாங்க.
அப்போ இது வந்து மாவுள்ஸை விட செலவு குறைய முடியுமா இல்லை என்ன மாதிரி?
கோஸ்ட் ஒன்று தான்.
ஆ
என்னன்னு சொன்னா கிட்டத்தட்ட மாவுள் வந்து சில பேருக்கு வந்து சைனிங் மாவுள் வந்து சில பேருக்கு இது வந்து இது ஸோ இது வந்து சீமெந்தை இருக்கிறபடியாக பொலிஷ் பண்ணக்கூடிய வசதி இருக்கு.
சின்ன வயசானக்கெல்லாம் சின்ன தண்ணி இருந்தாலும் வழுக்கி இதாகக்கூடிய இருக்கு. ரைட் ரைட். நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
எங்களை பொலிஷர் போட்டு பொலிஷ் பண்ணி கொண்டு வருவோம்.
ம் ம் அதான் இப்போ நீங்க இந்த வீடு வந்து ஆறு மாதத்துல கட்டி முடிச்சீங்க.
யா, கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் சென்றது இந்த வீடு கட்டி முடிக்க.
கட்டி முடிக்க உங்களுக்கு எவ்வளவு கோஸ்ட் செலவாகுது?
யா, கிட்டத்தட்ட இப்போ நான் இப்போ கட்டி முடிச்சது நான் கேண்டோ பண்ணி கிட்டத்தட்ட த்ரீ மந்த்ஸுக்கு மேலே ஆகுன்றது. இது கிட்டத்தட்ட த்ரீ மந்த்ஸ் ஆகுது நான் கேண்டோ பண்ணி கிளைண்ட் வந்திருந்தவர் ஓப்பனுக்கு.
ஓகே
ஸோ அவர்கிட்ட கிளைண்ட் கிட்டத்தட்ட மூணு மாதம் தான், அதை விட ஆறு மாதம் சொன்னால் nine months, almost nine month nine months போது நான் நைன் தௌசண்ட் பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நான் சார்ஜ் பண்ணேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போகுது கிட்டத்தட்ட.
ரைட் ரைட். ஆ பதிமூணு ரூபாய், நாலாயிரம் ரூபா போயிடுது.
யா, இப்போ ஒரு ஒன் இயர்க்குள்ள நாலாயிரம் ரூபா போகுது.
ஆ சரி சரி. ஆ
இருந்தாலும் இந்த நைன் தௌசண்ட்குள்ள கஷ்டம் இல்லாமல் எந்த ஒரு இது இல்லாமல் கிளைண்டினுடைய அவருடைய அனுசரணையுடன் அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் உண்மையில சில கிளைண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னா ஏதாவது ப்ரைஸ்ல எதுவும் மாற்றங்கள் இருந்தால் சில பேர் கோவப்படுகிறார்கள், சில பேர் வேணாம் விடுவார்கள், சில பேர் ஏன் இதை கட்ட வலிக்கிட்டோம்னு சொல்லி அப்படி ஒரு சிரமம் எனக்கு ஏற்படலை.
ம் உருவாக்கி ம்
இந்த
இந்த வீடு கட்ட உங்களுக்கு ஆறு மாதம் ஆக முடிஞ்சுங்க. ஆறு மாதத்துக்கு முடிஞ்சேன்.
யா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஆறு மாசங்கள் கிட்டத்தட்ட இப்ப நாங்கள் கொடுத்த எக்ரிமெண்ட் படி சிக்ஸ் மந்த். ஆனா எங்களுக்கு கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்தை விட கொஞ்சம் கூட சேர்ந்தது. கிளைமேட் பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகளோடாக நாங்கள் என்ன சொன்ன சிக்ஸ் மந்தை விட கொஞ்சம் கூட கிட்டத்தட்ட ஏழு மாசம் மட்டும் வைங்கள் இந்த வீடு கட்டி மலைக்கு முடிக்க வந்து எங்களுக்கு ஏழு மாசம் சென்றது.
ஆ ரைட், முடிஞ்ச. ஆ எவ்வளோ செலவாச்சு? கோஸ்ட் எவ்வளவு?
கிட்டத்தட்ட நான் இது வந்து ஆல்மோஸ்ட் இது ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயருக்கு மேலே இப்போ நான் கிட்டத்தட்ட கேண்ட்ரோ பண்ணி த்ரீ மந்த்ஸ் ஆயிட்டு த்ரீ மந்த்ஸுக்கு மேலே நான் கேண்ட்ரோ பண்ணி ஸோ ஒன் இயருக்கு முதல் வந்து நான் வந்து சார்ஜ் பண்ணது வந்து nine thousand per square feet.
ஆ Okay.
So இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுர அடி இந்த வீடு.
ஆ
நான் அந்த நேரம் வந்து ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணிக்க nine thousand rupees per square feet சதுர அடி.
okay Okay
So into two thousand three three hundred fifty நீங்கள் பெருக்கி பார்த்தீங்கன்னா அந்த டோட்டல் அமௌண்ட் வேறு.
சரி.
அந்த நேரம் நான் ஸ்டார்ட் பண்ணிக்க அந்த ப்ரைஸில் இருக்கும் பொழுது கொஞ்சம் சிரமங்கள் ஏற்பட்டது.
ஆ
ஏன்னு சொன்னால் த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆகும் பொழுது விலையில் மாற்றங்கள் ஏற்பட்டது.
ரைட்டு. அந்த மட்டும் பிரச்சனை இல்லை இல்லை பொருளாதார இது
எங்களுடைய நாட்டின் பொருளாதார பிரச்சனையால எங்களோட கோஸ்டுகள் வந்து கூடும் பொழுது என்னுடைய கிளைண்ட் உண்மையிலே ஒரு நல்லவர் என்று சொல்லலாம். எனக்கு கிடைத்த கிளைண்ட்ல ஒரு நல்ல கிளைண்டா அவர் அமைந்திருக்கிறார். எந்த ஒரு சிரமம் பார்க்காம எந்த ஒரு இதுவும் இல்லாம அவர் தன்னுடைய கனவு இல்லத்தை வடிவாக கட்டி முடிக்க வேண்டும் என்றதுக்காக வேண்டி சில சில பிரைஸ்கள் மாற்றங்கள் வந்தபடி அவருடைய கலந்துரையாடலூடாக அவரோட நாங்கள் கலந்துரையாடி அவர் அந்த பிரைஸுக்கு ஓகே ஆகி அப்புறம் நாங்கள் கொஞ்சம் கோஸ்டுகள் கொஞ்சம் கூட வந்தபடியா அதுகளை அவர் சமாளித்து அவர் எல்லாத்தையும் எங்களுக்கு ஓகே தன்னை தனக்கு விளங்குது எல்லாம் நாட்டு பிரச்சனையால சின்ன சின்ன அமௌண்ட்டுகள் சில கூட வந்தது. அதெல்லாம் பொருட்படுத்த அவர் எல்லாம் எங்களுக்கு முழுமையாக பே பண்ணி முடித்துள்ளார். நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி விருப்பத்துடன் முழு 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 மூச்சோடு நின்று எங்களுடைய நிறுவனத்தின் வேலை செய்கிற அனைத்து ஸ்டாஃபும் நின்று இந்த வீட்டை நாங்கள் முழுமையாக கட்டி முடித்து கட்டி முடித்து உண்மையிலே கிளைண்ட் உண்மையிலே அவர் தனக்கு தான் நினைத்ததை விட
கூட திருப்பி
கூட திருப்தியாக அவர் அதை
அதான் அதான் தேவையான விஷயம்.
யா இன்றைக்கு அவர் தான் இல்லைன்னு சொன்ன கவ கவலைப்பட்டார். நான் இன்றைக்கு இப்படி ஒரு டூர் ஒன்று செய்கிறேன், ஹோம் டூர் என்று அவர் இன்றைக்கு இல்லைன்னு தான் கவலைப்பட்டார்.
ம் ஆ
அவர் நெக்ஸ்ட் மந்த் வார.
ஓகே ஓகே
இருந்தாலும் இந்த வீடு எனக்கு ஒரு பல என்ன சொல்றது, புது அனுபவங்களை எனக்கு இந்த வீடு தந்துள்ளது.
அனுபவங்கள். ம் ம்
பல வீடுகள் நான் இன்னும் ரெனோவேஷன் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே ஓகே இதுன்ற செலவு என்ன செலவு?
இன்னும் பல வீடுகள். இதன் செலவு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா nine thousand into three two thousand three hundred fifty கிட்டத்தட்ட ரெண்டு கோடி சம்திங் வந்தது. ஆனால் எங்களுக்கு முடியக்கே ரெண்டரை கோடி கிட்ட முடிஞ்சது.
பாத்தீங்களா?
அதை அவர் ம் ம் ம்
ம் பாத்தீங்கன்னா ரெண்டரை கோடியில வந்து இந்த பழமை மாறாம புதுமையா அமைக்கப்பட்ட அந்த வீடு பாருங்க. ம் மற்ற நீங்க சொன்னீங்க, நீங்க வந்து ஒரு பழைய வீட்டை வந்து இப்ப புதுசு படுத்தி கொடுக்குற மாதிரி சொன்னீங்க.
யா
அப்படி மற்ற இதே மாதிரி புது வீடுகள் வந்து ஆக்கள் நிர்மாணிக்க விரும்பினா உங்களை தரவுல முடியும் தானே?
ம் கட்டாயம் கட்டாயம் எங்களோட நிறுவனத்தினூடாக நாங்கள் அதுகளை செய்து கொடுக்க முடியும்.
அது தொழிலகம் தொழிலகம் சொன்னீங்கன்னா
அதாவது வந்து மற்ற நிறுவனங்கள் எல்லாரும் செய்து கொண்டு, நிறைய பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாற்ற விருப்பங்களும் இருக்கும் தானே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும், யாரை சாய்ஸ் பண்ணணும்.
ம்
சில உண்மையிலே இப்பத்த காலகட்டத்தில் பிரைஸ் முக்கியம். இப்ப வந்து ஒரு வீடு கட்டுறேன்னு சொன்னா நினைச்சு கூட பார்க்கல அளவுக்கு விலை கூடியிருக்கின்றது. ஆகவே பழைய வீடுகளை ரெனோவேஷன் செய்யறது வந்து உங்களுக்கு இன்னும் இலவமா இருக்கும், செலவும் குறைவா இருக்கும்.
இலகுவா இருக்கும், செலவும் குறைவா குறைவா இருக்கும்.
அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நாங்கள் உங்களுக்கு நாங்கள் காட்டலாம் அந்த இப்ப நடந்து கொண்டிருக்கிற ரெனோவேஷன் வீடுகளை, பழைய வீடுகளை, அவைகளுடைய அப்பா அம்மா கட்டின வீடுகளை உடைக்காம அப்படியே வச்சு அதை ரெனோவேட் பண்ணி ஒரு புது மாடல்ல இப்பத்த ஸ்டைல்ல கொண்டு வந்து வரும்.
அதை பார்க்கலாம். ம் ம் அப்படியே ஆ ஆ செய்ய முடியும். ஓகே, பார்க்கலாம் தொடர்ந்து.
அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோல நீங்கள் பார்க்கலாம். இதன் மேல் இன்னும் உங்களுக்கு ஏதாவது இதை மாதிரி வீடுகள் கட்ட விரும்பினால் எங்களூடாக, எங்கள் நிறுவனத்தினூடாக தொடர்பு பண்ணி நீங்கள் அதில் பெற்றுக்கொள்ளலாம்.
ஒரு
என்னுடைய இலக்கம் வந்து சைபர் ஏழு ஏழு அறுபத்தேழு சைபர் நாலு முன்னூற்றி அறுபத்தி நாலு, ஜோஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்.
இதே இது போன்ற நல்ல வீடுகளை உங்களுக்கு அமைக்க முடியும். அதை விட பழைய வீடுகளையும் புதுமையான முறையில் அமைத்து தருவினோம்.